ஏராளமான சங்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, தமிழ் இலக்கியங்களை ச-, இவர் சமணர்கள் தான் நமக்கு கொடுத்தார்கள். தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியர் சமணர், நாலடியாரில் எழுதிய நானூறு பேர் சமணர், திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் சமணர், சீவக சிந்தாமணி எழுதிய திருத்தக்க தேவர் சமணர், நன்னூல் எழுதிய பவணந்தி முனிவர் சமணர். இதுபோல பல இலக்கண நூல்களை எழுதியவர்கள் சமணர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு குறிப்பிலே சொல்லியிருப்பார், ஒரு முன்னுரையிலே சொல்லியிருக்கிறார், சங்க இலக்கிய பரப்பில் சமணருடைய பங்களிப்பை நாம் எடுத்துவிட்டால் முழுக்க முழுக்க ஒரு பெரிய வெற்றிடத்தை காண்கிறேன் என்று சொல்கிறார். எனவே அறுபது சதமான இலக்கிய பங்களிப்பை சமணர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த காரணங்களாலே நாம் ரெண்டாயிரத்தி ஆறு வரை சமணர்கள் தான் தமிழ்நாட்டிற்கு எழுத்துக்களை அறிமுகம் செய்தார்கள். அதற்கு முன்னால் இலக்கியங்களோ இலக்கணங்களோ எழுதியவர்கள் சமணர்களுடைய வருகைக்கு பின் தான் எழுதியிருக்க வேண்டும் என்று பரவலாக கருதினோம். அதில் எப்போது ஒரு மாறுதல் ஏற்பட்டது என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஆறிலே முதன் முதலாக புலிம்பான் புலிமான் கோம்பை என்ற இடத்திலே மூன்று கல்வெட்டுகளை கண்டறிந்தார். மூன்றுமே நடுகல் கல்வெட்டுகள். முதலிலே நான் இந்த பட்டியலிலே கிட்டத்தட்ட முப்பது ஊர்களிலே இந்த பட்டியல் இருக்கிறது. இந்த முப்பது ஊர்களிலும் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் குகைகளில் இருக்கக்கூடிய சமணர்கள் வாழ்விடங்களிலே கிடைத்த கல்வெட்டுகள் அனைத்தும் சில இடங்களில் பின்னால் சில இடங்களிலே சமண சிற்பங்களோடு கிடைக்கின்ற கல்வெட்டுகள். நான் புலிமான் கோம்பையிலே ரெண்டாயிரத்தி ஆறிலே ஆய்வு மாணவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள் முழுக்க முழுக்க நடுகல் கல்வெட்டுகள். நடுகல் என்றால் ஹீரோ ஸ்டோன் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியது. ஊரை பா-, காப்பதற்காக, நாட்டை காப்பதற்காக, கால்நடைகளை காப்பதற்காக உயிர் நீத்த தியாகிகளின் நினைவாக எடுக்கப்பட்ட கற்களை நடுகற்கள் என்று சொல்வார். தமிழ் சமூகம் ஒரு காலத்திலே நடுகல் வழிபாட்டையும் தாய் தெய்வ வழிபாட்டையும் மட்டும்தான் கொண்டிருந்தது. இந்த வைதீக சமயங்களெல்லாம் பிறகு மூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு சங்க காலத்திலே சங்க புலவர்களிலே பதினாறுக்கும் மேற்பட்ட பிராமண புலவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட சைவ வைணவ மரபுகளின் தெய்வங்கள் பின்னால் வந்தவை. நமது வழிபாடு என்பது தொல்காப்பியத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த ஐந்து நில கோட்பாடு அல்லது நான்கு வகை நிலக்கோட்பாடு, அந்த இறைவன் அந்த இது வகையான வழிபாடு கூட இல்லை. வீர வழிபாடும் தாய் தெய்வ வழிபாடும் தான் நம்ம தொன்மையான வழிபாடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.